இலங்கையில் வந்து ஜனாதிபதி தேர்தல் இந்த வருடம் பத்தாம் மாதத்தின் முன் வந்து நடைபெற வேண்டும். இலங்கையில் வேறு பல தேர்தல்கள் வந்து தேர்தல் வைக்காமல் விட்ட அந்த பின்னணியில் தான் நான் பார்க்க நாம் பார்க்க வேண்டும். இந்த அரசாங்கத்தை நாம் பார்த்தோமானால் மக்களின் வந்து நம்பிக்கையை இழந்த அரசாங்கமாகத்தான் தென்படுகின்றது. அரசியல் அமைப்புக்கு ஏற்ப தேர்தல் வந்து நடத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் கட்டாயமாக நடத்தப்பட வேண்டும். ஆணைக்குழுவின் தவிசாளர் வந்து ஊடகம் வந்து ஏன் இன்னும் இந்த திகதியை வந்து வெளியிடவில்லை என்று கேட்ட கேள்விக்கு, தேர்தலில் போட்டியிடுபவர்கள் வந்து நல்ல நாளில் தான் வந்து அவர்களை மனுவை வந்து தாக்கல் செய்ய விரும்புவார்கள். நாட்டின் தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் அந்த மாதிரியான சட்டத்திற்கு அப்பாற்பட்ட, சட்டத்தோடு சம்பந்தப்படாத, நாம் வந்து நல்ல நாளுக்காக இருக்கிறோம், ராகு காலத்தை பார்க்கிறோம் என்று ஜனநாயக நாட்டில், அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த விதமான காரணங்களை கூறுவது வந்து அரசியல் அமைப்பையும் மற்றது ஜனநாயகத்தையும் அவமதிக்கும் ஒரு செயலாகவே இருக்கின்றது. மக்களுக்கு வாக்களிக்க அரசியலமைப்பின்படி வந்து வாக்கு உரிமை வந்து அவர்களின் வாக்குரிமை மதிக்கப்பட வேண்டும். அரசியல் அமைப்புக்கு ஏற்ப வந்து ஜனாதிபதி தேர்தல் வந்து உரிய காலத்தில் தேர்தலை அவர்கள் வைக்க வேண்டும்.